ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது மிஸ்டர் மணிகண்டன். இவங்க எம்எஸ்சி படிச்சிருக்காங்க. 3 முறை யூபிஎஸ்சி எழுதி பாஸ் ஆகிட்டாங்க. பில்கிரிம்காக இப்போ வெயிட்டிங் வந்திருக்காங்க. இவங்க வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் ராயபுரத்துலேருந்து வரீங்களா?
திருச்சியில் வந்து ரெஃபரன்ஸ் கிடைக்கலன்றதுக்காக இங்கே
ஆமாம் சார்.
ராயபுரத்துலேருந்து வருவீங்க.
வந்திருக்காங்க. அவங்களோட பேசலாம் வாங்க.
காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க?
8 o'clock வந்துடுவேன்.
8 o'clock நீங்கள் தான் வந்து கேட்டை ஓப்பன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் இல்லை சார்.
ஆ
வந்து சாப்பிட்டு அப்புறம் உள்ள போயிடுவேன்.
ஓகே, நன்றி. All the very best.
Thank you.
Viewers, இங்கே வந்து மிஸ்டர் மணிகண்டன் என்றவரை லைப்ரரியிலே நான் பார்த்தேன். இவருக்கு வந்து பார்த்ததுல எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, இவர் வந்து எம்எஸ்சி, இவர் 3 முறை எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டு இப்போ 4வது முறையாக ப்ரிலிமினரி எழுத வந்திருக்கிறாரு. இவர்கிட்ட எவ்வளோ சாத்தியக்கூறுகள் இருக்குது, எவ்வளோ பெரிய சாகாப்தம் பண்ணியிருக்கிறாரு. நான் வந்து மனசில் எதுவுமே கிடையாது, எனக்கு வந்து அடுத்தவங்களை பார்த்து எதுவும் கவலை கிடையாது. ஆனால் ஒரு நேரத்தில் எனக்கு உறுத்தல் இருக்குன்றாரு. நான் சொன்னேன், இந்த உறுத்தலாம் தூக்கி போட்டுட்டு இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும். ஸோ அதனால் உங்கள் கூட எல்லாரும் ஷேர் பண்ணுறோம். மிஸ்டர் மணிகண்டனுக்காக எல்லாரும் ப்ரே பண்ணுங்கள். அவர் இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து பாஸ் ஆகிட்டு ஒரு பெரிய ஆஃபீஸராக கவர்மெண்ட்டில் உக்காரணும். வாங்க அவர் கூட பேசலாம். உங்களை நீங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க சார்.
என் பேர் மணிகண்டன். நான் திருத்தணியில் எம்எஸ்சி எம்எட் படிச்சுட்டு டியூஷன் நடத்திட்டு இருந்தேன். இப்போ அவங்க எக்ஸாமுக்காக படிக்கிறதுக்காக இங்கே அது சென்னைக்கு இப்போ வந்திருக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக இப்போ 3 முறை எக்ஸாம் எழுதினேன். ப்ரிலிமினரி தான் கிளியர் பண்ண முடியுது. மெயின்ஸை கிளியர் பண்ண முடியல. இந்த வாட்டி எப்பயும்
3 முறை ப்ரிலிமினரி கண்டுபிடிக்க முடியலன்றது காரணம் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கிடைக்கலையா?
ரெஃபரன்ஸ் இல்லை.
ஓகே
அதெல்லாம் ஒரு இடத்துக்கு போனால் தான் சாதிக்க முடியும். அது லைப்ரரி தான் சூஸ் பண்ணேன்.
ஓகே,
கன்னிமரா லைப்ரரி சூஸ் பண்ணிவிட்டு காலைல 8லேருந்து 8 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி உட்காந்து படிச்சுட்ருக்கேன்.
சரி.
இந்த வாட்டி கண்டிப்பாக பாஸ்.
உங்களுக்கு எந்த மாதிரி எல்லா புக்ஸ் இங்கே எல்லா விதமான புக்ஸும் கிடைக்குது இல்லை?
எல்லா புக்ஸும் கிடைக்குது. எனக்கு நான் என்ன புக்கு தேடி வந்தேனோ அந்த புக்கு எல்லாமே இந்த இடத்துல இருக்குது.
ஓகே. உங்களோட சாதனைன்னு என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நான் இங்கே வந்ததே ஒரு சாதனை தான்.
இல்லை, நீங்கள் இவ்வளோ 3 முறை பாஸ் ஆகிட்டு 4வது ப்ரிலிமினரிக்காக வந்திருக்கிறீங்களே, வந்து முடிஞ்ச பிறகு அரசாங்க பணி வந்தவுடனே எதுக்காக போகணும், என்ன சாதிக்கணும், என்ன நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறீங்க?
நேர்மையாக செய்யணும். எல்லா மக்களும் என்னை பார்த்து எல்லாருமே வளரணுன்ற ஒரு எய்மோட தான் நான் படிச்சுட்ருக்கேன் நான். அதுக்கு நான் ஒரு மோட்டிவாக இருக்கணும்.
உதாரணம். ஓகே.
அதுக்காக தான் நான் இங்கே வந்து படிச்சுட்ருக்கேன். கண்டிப்பாக படிப்பேன், கண்டிப்பாக செய்வேன்.
இதனால நீ நாட்டு மக்களுக்கு என்ன சொல்றீங்க? வந்து சோர்ந்து போயிடாதீங்க, புக்ஸ் இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க, புக்கை தேடுங்க, எங்க கிடைக்கும், நிறைய பேர் ஆள் வந்து உதவி செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க. அந்த கரெக்டான ஆளை வந்துட்டு நீங்க கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, உங்க மனசுல வந்து பயன்றதை தூர எரிஞ்சிடணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்மக்கிட்ட என்ன புக்கு தேடி வந்தோமோ அந்த புக்கு இந்த இடத்துல இருக்குது. நாம தான் மனசு தைரியத்தோடு போயிட்டு தேடி எடுக்கணும். நீங்கள் ஒரு 10 புக்கு 20 புக்கு பார்த்துட்டு உடனே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அடுத்தது என்னவோ அதை நம்ம தேடி அதுலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து பாயிண்ட்ஸை பண்ணணும்.
சார், ஒன்றுமே இல்லாத திருத்தணியிலேருந்து 3 எக்ஸாம் கிளியர் பண்ணி வந்திருக்கிற மத்தியில் இங்கே எல்லா புக்குமே இருக்கிற அந்த இடத்துல உங்கள் புக்கெல்லாம் பார்த்த உடனே உங்கள் மனசு எந்த அளவுக்கு சந்தோஷப்படுது? இந்த வாட்டி எக்ஸாம் எப்போ
அதான் பாஸ் பண்ணிடுவோன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்களே. அந்த நம்பிக்கை இருந்தாலே பாதி ஜெயிச்சுட்டுன்னு தானே அர்த்தமே.
ஓகே, எப்போ எக்ஸாம் உங்களுக்கு?
September 28 sir.
September 28. சரி, இன்கேஸ் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் என்னவா ஆகும்? கவர்மெண்ட் என்ன ஜாப், எந்த விதமான போஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும்?
அது எடுக்கிற மார்க்க பொறுத்து தான் சார் அது.
ஓஹோ, எவ்வளோ மார்க் எடுக்கணும்?
அடுத்தது மெயின்ஸ் இருக்கு. இது பிரிலிமினரி தான். அடுத்தது மெயின்ஸ் வரும்.
ஓகே, ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிட்டாலே மெயின்ஸ் நீங்கள் வந்து ஈஸியாக போயிடலாம்.
அதுக்காக செப் மெயின்ஸ் is
ப்ரிலிமினரியில் எல்லாம் ஃபில்டர் பண்ணுறதெல்லாம் ப்ரிலிமினரியில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் உங்களுக்கு எல்லா விதமான வாய்ப்பும் இதிலே கிடைச்சிடுச்சு. எந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்தீங்களோ அந்த புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்து உதவுறாங்க இங்கே இருக்கிறவங்க,
எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கரெக்ட்டா செய்றாங்க சார் அது.
லைப்ரரியில் வரவங்க அத்தனை. அப்படிங்களா?
எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க வந்து. படிக்கிறதுக்கு கூட ஒரு இது அரேஞ்ச்மென்ட் பண்ணி குடுக்குறாங்கன்னா, இதுக்கு
ஒரு டெஸ்கே உங்களுக்கு தனியாக போட்டு கொடுத்தாங்க. ஏன்னா நீங்கள் சேர்ல உக்கார முடியாதுன்றது.
அதான் உட்கார முடியலன்ட்டு ஒரு சின்ன அதெல்லாம் யார் செய்வாங்க? இவங்க எல்லாம் செஞ்சு குடுக்குறாங்க.
பாருங்க, உங்க
அதுக்காகவாச்சும் நான் கஷ்டப்பட்டு படிச்சு, ஏதாவது ஒண்ணு பாஸ் பண்ணணும். பண்ணிடுவேன்.
சார் பண்ணிட்டதும் கிடையாது. நீங்கள் என்னவாகி என்ன சாதிக்கணும்னு உங்களோட ஆம்பிஷன் சார்?
இல்ல எடுக்கிற மார்க்க பொறுத்து தான்.
எடுக்க மார்க்கை பொறுத்து தான், மார்க்கை பொறுத்து தான்.
மார்க்க பொறுத்து தான் இது பண்ணுவாங்க.
ஓகே, உங்கள் அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்க சார்?
எனக்கு யாரும் இல்ல சார். அப்பா, அம்மாலாம் யாரும் இல்ல.
யாரும் இல்லைங்களா?
அக்கா மட்டும் தான்.
ஓ, அவங்க மூலியமாக தான் இந்த அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
இந்த ஆமா சார்.
சரி சரி. எங்கே ஸ்கூலிங் எல்லாம் எங்கே பண்ணீங்க?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன் சார். திருத்தணியில.
கவர்மெண்ட் ஸ்கூலில். எவ்வளோ மார்க் எடுத்தீங்க ப்ளஸ் 2ல்?
ப்ளஸ் 2ல 900 எடுத்தேன்.
900. Very good, very good, very good.
924 5.
College எந்த காலேஜ் படிச்சீங்க?
கரஸ்ல தான் சார் படிச்சேன்.
கரஸ்ல தான் படிச்சீங்க.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சேன்.
பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சீங்க கரஸ்ல.
கரஸ்ல தான் சார் படிச்சேன்.
ஓகே, அதில் எவ்வளோ மார்க்கு?
அதுல 50% வந்துச்சு.
Very good, very good. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்களை நினச்சி நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? இல்லை, உங்களால் சாதிக்க முடியும். சாதனையாளர்கள் எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க.
நான் என்ன நெனச்சு என்னைக்கும் கஷ்டப்பட்டதில்ல. கடவுள் ஒரு பொறுப்பு குடுக்குறாரான்னா, அது ஏதோ ஒரு செயல செய்யறதுக்கு தான். அந்த செயல் நல்லபடியா செஞ்சுட்டு போயிடலாமே. அதுக்காக உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன்.
Very good. இதால நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
நீங்க ஏன் சோர்ந்து போறீங்க? நீங்களும் நல்லா இந்த மாரி வாங்க. வந்து எல்லாரும் ஒரு மோட்டிவ் பண்ணி படிக்க வச்சு பார்க்கலாம்ல எல்லாரையும்.
கவர்மெண்ட் எந்த விதத்துல நம்மளுக்கு எந்த விதத்தை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த லைப்ரரி மூலயமா?
நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க sir.
So all the very best. September 28 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் எக்ஸாமை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த மெயின் எக்ஸாம் போகணுன்றதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். Manikandan become a government officer very soon, இல்லைங்களா? அப்போ உங்கள் முகத்தில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் வரும்ல?
Okay sir. கண்டிப்பா வரணும். வரும்.
நன்றி, நன்றி, நன்றி.